Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் மொக்க ரெஸ்லர்ஸ் யாரெல்லாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இவங்கெல்லாம் மொக்க இல்லைங்க, டபிள்யூடபிள்யூடைய கால சூழ்நிலை காரணமாகவும் இவங்க திறமையை ஒழுங்காக வெளிப்படுத்த காரணம் கிடைக்கிறதுனாலையும் இவங்க மொக்க ரெஸ்லர்ஸாக ஆயிட்டாங்க. சரி வாங்க, யாரெல்லாம் பரிதாப நிலையில் தள்ளப்பட்டார்கள்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்யல தமிழை தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அக்கிரா தோசவா, நான் ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், அதை நீங்கள் பாருங்கள். இது யார் தெரியுதா? இந்த எம்மாங் சங்க். இதான் நம்ம அக்கிரா தோசவா. ஒரு காலத்தில் செமையாக தாங்க இருந்தார். ப்ரோ ரெஸ்லிங்லலாம் அந்த காலத்தில் பயங்கரமான ஆள். ஜப்பானில் டபிள்யூபியில் கூட டூ not ஃபைவ்ல டபிள்யூபியோட ஒழுங்காக தான் யூஸ் பண்ணாங்க. சாம்பியன்ஷிப்லாம் கொடுத்தாங்க, நல்ல ஸ்டோரி கொடுத்தாங்க. ஆனால் மெயின் ராஸ்டர் கொண்டு வந்த அப்புறம் தான் சொதப்பிட்டாங்க. இவர் நிஞ்சா அப்படிங்கிற கேரக்டர்லாம் பண்ணார், ஞாபகம் இருக்கா? ஓமாசாலாம் கூட்டிகிட்டு வந்தார். அதுக்கப்புறமா என்னாச்சுன்னு தெரில, இவர் டீமும் நாசமாயிட்டு இவரும் நாசமாயிட்டார். ஸோ அக்கிரா தோசாவை வச்சு டபிள்யூபிள்யூக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. ஸோ அதுக்கப்புறமா ஆல்ஃபா அகாடமியில் சேர்த்து இப்போ காமெடி தனம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அக்கிரா தோசாவோட கெரியர் வந்து டபிள்யூபியில் டூ not ஃபைவ்ல இருந்த மாதிரி நல்லா போக வேண்டியது தான். ஆனால் இவருக்கு இங்கிலீஷ் தெரிலையா, டபிள்யூபிள்யூக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. சரி கான்ட்ராக்ட் போட்டுவிட்டோமே கழுதை இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் இருக்கிறாரு. அக்கிரா தோசாவா ஒரு நல்ல ரெஸ்லர், பட் ஆனால் டபிள்யூபிள்யூக்கு யூஸ் பண்ண தெரில. அடுத்து சினுஸ்கே நாக்கமுரா. ஏன்ப்பா கரண்ட் யூஎஸ் சாம்பியன், கொஞ்சமாக மனசாட்சி வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் யூஎஸ் சாம்பியன். இந்த வருடத்தில் சினுஸ்கே நாக்கமுரா டோட்டலி பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு மேட்ச் விளையாடிருக்காராம். அதில் நாற்பத்தி நாலு மேட்சஸ் வந்து தோற்று போயிருக்காரு சினுஸ்கே நாக்கமுரா. ஆமாங்க, சினுஸ்கே நாக்கமுரா இந்த வருஷம் கடைசியாக நவம்பர் மாதம் ரிட்டர்ன் ஆனார்ல, அப்போ கிடச்சதான் வெற்றி. அதுக்கு முன்னாடி ஒரு நாலு மாதம் டபிள்யூக்கு வரல, அதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே தோல்வி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸ்டார்டிங்லேருந்து நவம்பர் வரைக்கும் யூஸ் பண்ணவே இல்லை. நவம்பரில் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இவரை பெஸ்ட்டுன்னு சேர்க்க முடியுமா? சாம்பியன்ஷிப் கொடுத்தா இருந்து கொடுத்தாலும் டபிள்யூ வரலாற்றிலேயே இந்த வருடத்தில் அதிகமாக தோத்தது சினுஸ்கே நாக்கமுரா தான். அதனால தான் இந்த லிஸ்ட்டில் அவர் இருக்கார். அடுத்து ஆத்தர் ஆஃப் the pain. ஏங்க இந்த ரெண்டு பேரை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இவன் கிட்ட மாட்டினா செத்தோண்டி அப்படிங்கிற மாதிரி தோணுது இல்லை? பயங்கரமான ரெஸ்லர் தானே உங்களுக்கு தோணுது இல்லை? டபிள்யூபிக்கு தோணலை. இவங்களை வச்சு என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரில, யூஸ் பண்ண தெரில, இவங்க எதுக்கு வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரில. அதனால் ஆத்தர் ஆஃப் பெயினை அவங்க டபிள்யூபிள்யூ வந்து கண்டுக்கலை. இவங்களுக்கான வாய்ப்போ எதுவுமே கொடுக்கல. கேரியன் கிராஸ் கூட அப்பப்போ மேட்ச் விளையாடினாருங்க, சண்டை போட்டார், வின் பண்ணார், ஓகே. பட் ஆனால் இவங்க சண்டையும் போடலை, வின்னும் பண்ணலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவங்களுக்கு ரொம்ப மரண மொக்க வருஷமாயிட்டு. அடுத்தது அப்பாலோ குரூஸு. அப்பா ஏ அப்பாலோ குரூஸ் ஐயா, நீ ஒரு காலத்தில் எப்படிலாம் இருந்த ஐயா. இவரும் டைசோனியும் டாக்டீமாக இருந்தது. அண்ட் இவர் வந்து W W former U S champion, former intercontinental champion, என்எக்ஸ்டியில் கூட நல்லா தாங்க இருந்தார். பட் ஆனால் டபிள்யூடபிள்யூ வந்து மெயின் ராஸ்டரில் சொதப்பிட்டாங்க. இருக்கிறாரா இல்லையானே தெரில, ரொம்ப பரிதாப நடைவில் இருக்கார். எனக்கே பார்க்கறதுக்கு ரொம்ப இப்போ சா சோகமாக இருக்குதுங்க இப்போ அப்பாலோ குரூஸை பார்க்கும்போது. இப்போ அவர் எந்த பிராண்டில் இருக்காருன்னு எனக்கு தெரில. ஸ்மாக்டவுன் அடிக்கடி தலை காட்டுறாரு, என்எக்ஸ்டியில் காட்டுறாரு. பார்க்கவே ரொம்ப பரிதாப நிலைமையில் இருக்கார். அடுத்து அஸ்தனே, என்னத்தானே அஸ்தனே யார்ப்பா அவருன்னு கேட்டிங்கன்னா ஹிட்ரா டீமில் இருக்கிறவர் தான். பார்க்க அழகாக ஹேண்ட்ஸமாக இருக்கார்ல. நான் சொன்னோம்ல ட்ரிபிள் ஹெச்சுக்கு இந்த கருப்பு மக்களை கண்டா பிடிக்காதுன்னு, வாய்ப்பே கொடுக்க மாட்டேக்காரு. அதில் ஒருத்தர் இவர். அஸ்தனையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் இவர் சண்டையே போடலை, அதான் இவரோட ஹைலைட்டு. ஒரு மேட்ச் கூட சண்டை போட விடலையே. ஸ்மாக்டவுனில் டிராஃப்ட் ஆனார், ஆனால் இருக்கிறாரான்னு தெரியாது, அதான் அவரோட ஹைலைட்டு. அடுத்தது ஆஸ்டின் தெரி, வின்ஸ் மெக்மன் இருக்கும்போது தத்து பிள்ளை மாதிரி இருந்தார். இப்போ இவர் பார்க்கறதுக்கு இல்லை இல்லை ரொம்ப மொக்கையாயிட்டார். பாவங்க. ஒரு காலத்தில் ஓவர் ரேட்டுன்னு சொன்னோம், இப்போது வாய்ப்பே இல்லாமல் இருக்கார். ஜான்சனாவை வீழ்த்தினார், எட்ஜை வீழ்த்தினார், லாஸ்லியை வீழ்த்தினார், செத்தை வீழ்த்தினார், இப்போது வீழ்ந்துட்டாருங்க. ரொம்ப அடி வாங்கிட்டார். கிரேசன் வாலர் இவருக்கு பின்னாடி வந்தவர், இப்போ இவர் கிரேசன் வாலர் பின்னாடி நிற்கிறாரு. பார்க்கவே பரிதாபமாக இருக்குல்ல. நான் இந்த லிஸ்ட்டில் கிரேசன் வாலர் சேர்க்கல, ஏன் தெரியுமா? அவர் டாக்டிங் சாம்பியன் வந்து நல்லா தான் இருந்தார். ஆனால் இவர் வேர்ல்டு டைட்டில் அளவில் இருந்து இப்போ மோசமாயிட்டார்ல, அதனால தான் இந்த பரிதாப நிலையில் இவர் இருக்கார். அடுத்தது பி ஃபார்ம். இவங்களுக்கும் டபிள்யூ வந்து இந்த வருஷம் மேட்சே கொடுக்கல. அப்பப்போ தடை காட்டாங்க. ரெண்டு ரெண்டு மேட்ச் தான் சண்டை போட்டிருக்காங்க இந்த வருஷத்தில். பெரிய அளவில் எதுவுமே பண்ணலை. இவங்களும் ஒரு பிளாக் பீப்புள், டபிள்யூ தவற விட்ட பிளாக் பீப்புள். ஸோ நான் ஆல்ரெடி சொன்னது தான், ட்ரிபிள் ஹெச்சுக்கு இந்த கருப்பினவங்களை கண்டா பிடிக்க மாட்டேங்குன்னு சொன்னோம்ல. இந்த லிஸ்ட்டில் பாருங்கள், டபிள்யூ இருக்கிற மேக்ஸிமம் பிளாக் பீப்புள் தான். அடுத்தது ஃபண்டாஸ்மா டீம். நாலு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளேயர்ஸ் தான். இவங்க எல்லாருமே மெக்சிகோ சேர்ந்தவங்க, லுஜுரி ரெஸ்லர்ஸ்னு சொல்லுவாங்க. என்னது இந்த லூச்சா லிப்ரேன்னு சொல்லுவோம்ல, அந்த ரெஸ்லர்ஸ். ஸோ ஆனால் இவங்க யாரையுமே டபிள்யூ வந்து யூஸ் பண்ணலை, எல்லாருமே மட்டம் தட்டி தான் இருக்கிறாங்க. போன வருஷமாச்சு ஏதாவது ஒரு வாய்ப்பு ஃபண்டாஸ்மா டீமில் இருக்கிற எஸ்கோபாருக்கு கொடுத்தாங்க. ஆனால் இந்த வருஷம் சாக்கோபார் மாதிரி ஆக்கிட்டாங்க. அந்த ஆள் இருக்கிறதே தெரிலங்க. அடுத்தது டெவில் போர். இவங்களை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். பிளைன் டெவில் போர் இவங்க ஒரு நல்ல பிளேயர் தான். டபிள்யூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தவற விட்ட ரெஸ்லரில் இவங்களும் ஒருத்தங்க. ஆமாங்க, என்எக்ஸ்டிலேருந்து மெயின் ராஸ்டருக்கு ட்ராப் பண்ணும்போது எப்படிலாம் இருந்தாங்க. நானும் இந்த வருஷம் பெரிய ஆள் ஆயிடுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் பெரிய ஆள் ஆயிட்டாங்க, இருக்கிற இடம் தெரியாமல் ஆயிட்டாங்க பாருங்களேன். இவங்களை பேசாமல் என்எக்ஸ்டிலே இருந்திருக்கலாம். டபிள்யூ சில ரெஸ்லர்ஸ் என்எக்ஸ்டி நல்லா இருப்பாங்க, என்கிட்ட தோணம் நல்லா வச்சிருக்குன்னு ட்ரிபிள் ஹெச் வாங்கி தவற விட்டதில் இவங்களும் ஒருத்தங்க. பார்க்கறதுக்கு பேஜ் மாதிரியே இருக்காங்கல்ல. எனக்கு ஒரு சாயலில் அந்த full and full black hair இருந்தால் பேஜ் மாதிரியே தோணும். அடுத்தது சிட்ரிக் அலெக்சாண்டர். இவருடைய உடம்புல சிட்ரிக் ஆசிட் இருக்கான்னு தெரில, டபிள்யூ ஒழுங்காக யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ இவர் ஒரு காலத்தில் நல்லா தாங்க இருந்தார். டூ not ஃபைவ்ல சாம்பியனாக இருந்தார், என்எக்ஸ்டிலையும் நல்லா தான் இருந்தார். அண்ட் நான் சொல்லியே ஆகணும், இவர் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹேட் பிஸ்னஸ் டீம்லேயும் நல்லா தான் இருந்தார். ஆனால் மெயின் ராஸ்டரில் வின்ஸ் எல்லாம் போனதுக்கப்புறமா, வின்ஸ் இருக்கும்போதே அந்த ஹேட் பிஸ்னஸ் பிரிஞ்சதுக்கப்புறமா இவர் பெருசாக எதுவுமே யூஸ் பண்ணல. டபிள்யூ சும்மா தான் வச்சுருக்கிறாங்க. எப்பண்டா கான்ட்ராக்ட் முடியும், ஏடபிள்யூக்கு போய் சேரலான்னு காத்துட்ருக்காரு. ஏன்னா அங்கே ஹேட் சென்ட்ரிக் டீம் வந்து பயங்கர ஃபேமஸாக இருக்குது. இவரும் அதில் ஒருத்தர் தானே. டபிள்யூ விட்டு போயிட்டாரு, அங்கே போயிடுவார். அடுத்தது டிராகன் லீ.
டிராகன்லேயும் நல்ல ரெஸ்லர் தாங்க. இவர் ஏஇடபிள்யூலேருந்து டபிள்யூபிள்யூக்கு வந்த ஒரு ரெஸ்லர் தான். பட் ஆனால் டபிள்யூபிள்யூ வந்து பெருசாக யூஸ் பண்ணலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிகமான மேட்சஸ் சண்டை போட்டாலும் பெரும்பாலும் இவருக்கும் தோல்வி தான். ஸோ இந்த வருடம் இவருக்கு மோசமாக அமைஞ்சிருக்கலாம். பட் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராஸ் மட்டும்லாம் த்ரீ ஹவர்ஸ் ஆகும்போது இவருக்கான வாய்ப்புகளும் மிட்கார்ட் டைட்டில் ஏதாவது சான்ஸ் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்யூச்சர் ரேமஸ் ஸ்டுடியோ, வருங்கால ரேமஸ் ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு டிராகன்லேயே சொல்கிறாங்க. பட் ஆனால் அதில் ஒரு வெதர் சைஸுக்கு கூட இவரை யூஸ் பண்ணுறதில்ல. அதுதான் பாவமாக இருக்குது. ஏதாவது யூஸ் பண்ணலாம்ல கொஞ்சமாச்சு, நோ யூஸ், சும்மா வச்சுக்குவோம். அடுத்தது பிடி டட்லிஸ். இந்த வருஷம் இவங்க சண்டை போட்டாங்களா மேட்ச் போட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இவங்க போன வருஷம் கொஞ்சம் ஹைப்பு கிடச்சிது, மேட்சஸ்லாம் விளையாண்டாங்க. ஆனால் இந்த வருஷம் இவங்க மேட்சஸும் விளையாடல, எதுவுமே இல்லை. சும்மா பேக் ஸ்டேஜிலேருந்து சும்மா ஈ மூச்சிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்க ஏதாவது சண்டை போட்டாங்க, ஒன்றோ ரெண்டோ தானே. நான் பெருசாக பார்த்ததில்லை ஸ்மாக்டவுனில். நீங்கள் பார்த்துருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிடி டட்லிஸுக்கு பி வாரி அடித்த வருஷம் தான். இவங்க இதுக்கு முன்னாடி என்எக்ஸ்டியில் யூகேலலாம் பார்த்தீங்கன்னா சாம்பியனாக இருந்துட்டு தான் மெயின் ராஸ்டருக்கு வந்தாங்க. பட் ஆனால் டபிள்யூபிள்யூ இவங்களை அனதர் ப்ரோக்ராமில் யூஸ் பண்ண மாதிரி இதில் யூஸ் பண்ணல. அடுத்து ஜிவானி விஞ்சி, ஐயா விஞ்சி ஐயா நீ அந்த பேசாமல் இவரை எதுக்குங்க குந்தர்கிட்டருந்து பிரித்தாங்க? இவர் நல்லா இருக்கார், சூப்பர் அத்தன்டிக் திறமை இருக்குன்னு சொல்லிட்டு இவர் அந்த டீம்லேருந்து பிரித்து அவர் பாடி ஷேப்லாம் மாற்றி ஸோ அதுக்கப்புறமா ஸ்மாக்டவுனில் ஜிவானி விஞ்சியாக வர வச்சாங்க. என்னத்தமே பண்ணார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர் ஒரு மேட்ச் கூட வின் பண்ணல, ஒரு மேட்ச்சு கூட வின் பண்ணல. அவர் போட்ட சொக்காவை கொடுத்தது தான் மிச்சம். பாவங்க, ஸ்மாக்டவுனில் ரெண்டு மேட்ச் விளையாடினார் அப்பாலோ குரூஸுக்கு அகேன்ஸ்டாக, ரெண்டு மேட்சும் தோல்வி. அதுக்கப்புறம் இருக்கிறாருன்னு தெரில, அழிஞ்சிட்டார், செதஞ்சிட்டார். டபிள்யூபிள்யூ ரிலீஸ் செய்யப்பட்ட ரெஸ்லர்ஸில் ஃப்யூச்சரில் எவரும் இருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா குட் பிரதர்ஸ், ஏஜே ஸ்டைலுக்காக மீண்டும் டபிள்யூபிள்யூக்கு வந்த குட் பிரதர்ஸ் இப்போ டபிள்யூபிள்யூ இருக்கிறாங்களான்னு தெரில. இன்ஜுரி காரணமாக அடிக்கடி அடிக்கடி போயிட்டு வராங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்க தான் சண்டை போட்டு நீங்கள் பார்த்தீங்க, நான் தான் பார்க்கலங்க. இந்த ஏஜே ஸ்டைல் கூட அப்பப்போ பின்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறதா பார்த்தேன். அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுறதே இல்லை. ஆக்சுவலி இவங்களால ஒரே டீமாக யூஸ் பண்ணலாம். ஏஜே ஸ்டைல் இவங்க பேர் வந்து ஒரு சூப்பர் டீமாக இருக்குங்க. இவங்க டீம் மூணு பேர் சேர்ந்தா அந்த டீம்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. அடுத்தது மேக்ஸ் துர்பி, லானாவுடைய அக்கானே சொல்லலாம். லானா எப்படி ஒருப்பட்ட ஒரு கேரக்டரோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர், ஃபேன்ஸ் மத்தியில் நல்ல ஒரு காமெடி சென்ஸ் இருக்கிற ஒரு கேரக்டர். அவங்களையும் டபிள்யூ யூஸ் பண்ணல. பாருங்கள், டபிள்யூ கடைசியில் இந்த வருஷம் எதுக்கு தான் யூஸ் பண்ணாங்க? சாம்பியன்ஷிப்பை மேலேயும் கீழேயும் மாட்டதுக்கு. வேறு எதுக்கு யூஸ் பண்ணாங்க? ஒன்றுத்துக்கும் யூஸ் பண்ணலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேக்ஸ் துர்பிக்கு ரொம்ப மோசமான வருஷம் தான். மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டபுள் உமன்ஸ் டிவிஷனுக்காக இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்லாம் வந்திருக்குது. அதில் ஏதாவது வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். ஏன் எங்கே சொல்ல மாட்டேனே, இவர் தான் ராஜா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மொக்க ராஜா, காமெடி ஐயா பிராக்கு, பிரான் ஸ்டோமனு, பாபி லாஸ்லி பக்கம்லாம் போன ஐயா இப்போ இருக்கிறாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மேட்ச்சு கூட விளையாடாமல் ஒரு மேட்ச்சு கூட தோக்காமல் இருக்கிறவரு இவர் தான். ஏன்னா விளையாடினா தானே ஜெயிக்கிறது, விளையாடவே இல்லையே. ஓமாஸ் தாங்க பரிதாப நிலையில் இருக்கார். அடுத்தது பீட்டன். பீட்டனும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெருசாக சொல்லிக்க தகுந்த அளவுக்கு பெருசாக எதுவுமே இல்லை. நக்கிட்டு போன வருஷத்தில் பீட்டனுக்கும் இந்த வருஷம் இருக்குதுங்க. அடுத்தது ஸ்கார்லெட். யாருமா எதுன்னு கேட்டிங்கன்னா கேரியன் கிராஸ் பின்னாடி இருக்கிறவங்க. இவங்களும் இந்த வருஷம் ஒரு மேட்ச்சு கூட விளையாடலை. கேரியன்ஸ்க்கு கிராஸ்க்கு பின்னாடி சும்மா கை கட்டிக்கிட்டு கை கட்டி இருந்தார்கள், ஊரார் சிரித்தார்கள் அப்படின்னு இருந்தாங்க. கடைசியாக ஒரு டாக்டிங் மேட்ச்சில் மட்டும் பங்கேற்றாங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஒயிட் ஃபேமிலி கூட மோதுனதில். அடுத்து ஷேமஸ், ஃபார்மா வேர்ல்டு சாம்பியன். இந்த வருஷம் எந்த லெவலுக்கு போயிட்டார் தெரியுமா? ஸ்பீட் டிவிஷனில் சண்டை போடுறதுக்கு போயிட்டார். Twenty four by seven champion இருந்தால் Sheamus twenty four by seven seven சாம்பியன்ஷிப்பாக பின்னாடி சுற்றிட்டு இருந்திருப்பார் போல இருக்குது. அடுத்தது டமீனா அக்கா. டமீனா அக்கா இந்த வருஷம் இந்த அக்காவும் ஒரு மேட்ச் கூட விளையாடலைங்க. டபிள்யூ இருக்கிறார்களான்னு கேட்டிங்கன்னா இருக்கிறாங்க, ஆனால் டபிள்யூ வந்து யூஸ் பண்ணல. டபிள்யூபியில் அழிந்து போனவங்களே இவங்கள. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது சலீனா வெகா. இவங்களையும் டபிள்யூ வந்து ஒழுங்காக யூஸ் பண்ணலை. இப்போ நான் சொன்னது டபிள்யூபிள்யூடைய அஃபிஷியல் பேஜில் இருக்கிற கரண்ட் ரெஸ்லர்ஸ் பல பேர் ரிலீஸ் ஆகிட்டாங்க, அவங்கள சொல்லலை. இந்த லிஸ்ட்டில் யார் ரொம்ப பரிதாபமாக இருக்காங்களோ அவங்க பேரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.